பருப்பு உருண்டை புளி குழம்பு இந்த பக்கத்தில் செஞ்சீங்கன்னா எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பு உருண்டை ஒன்று கூட உடையாமல் குழம்புல போட்டதும் கரையாமல் செம்ம டேஸ்டாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் அருமையான ரெசிபிங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போது ஒரு பவுலை எடுத்து வச்சுக்கோங்க அதில் வந்து துவரப்பருப்பு சேர்த்துக்கேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து துவரப்பருப்பு சேர்த்துருக்கேன் அதாவது சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு அடுத்ததாக இது கூட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வந்து கடலைப்பருப்பு ரெண்டு கப்பும் துவரம் பருப்பு ஒரு கப்பும் சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க இல்லைன்னா இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம் இந்த ரெண்டு பருப்பு சேரும்போது தான் நம்மளுடைய உருண்டை வந்து உடையாமல் டேஸ்ட்டாக இருக்கும் இதை வந்து நல்லா ரெண்டு முறை நல்லா கழுவிடுங்க நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம் பருப்பு ஊடுறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம் ரொம்ப மசஞ்சி இதுக்கு வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிருங்க கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் பருப்பு நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கு பாருங்கள் இப்போ ஊறின பருப்பை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்குங்க இது கூட காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம் அஞ்சு போல காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா குரகுரப்பா அரைச்சி எடுக்கணும் ரொம்ப நைஸா அரைச்சிட வேண்டாம் இந்த மாதிரி இப்படி லைட்டான குர குறைப்பா இருக்கணும் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் இதே மாதிரி நம்ம வந்து ஊற வச்ச பருப்பை எல்லாத்தையுமே இந்த பக்குவத்துக்கு அரைச்சு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கங்க மாத்தினதுக்கு அப்புறம் இதுல வந்து பொடியா நறுக்கின வெங்காயம் சேர்க்கணும் நான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு போல வெங்காயத்தை பொடிசா நறுக்கிருக்கேன் உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கிறதா இருந்தா பத்துல இருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துருங்க ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கலந்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன் உங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதில் வந்து பொடியாக நறுக்குன்னு மல்லித்தலை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க அரைமுடி தேங்காயை துருகிட்டு சேர்த்துருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்துருங்க இது போல் நல்லா பருப்பு கூட இந்த மசாலாவும் நல்லா கலந்துட்டு நல்லா உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு வந்து பெரிய பால் சைஸில் உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம் இல்லைனா குட்டி லெமன் சைஸில் உருட்டுறதுனாலும் உருட்டிக்கலாம் உங்கள் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பருப்பு உருண்டையும் உருட்டி ரெடி பண்ணிட்டேன் இதை வந்து வேக வைக்கணும் இட்லி எப்படி நம்ம வந்து வேக வைப்போமோ அதே மாதிரி இட்லி வைக்கிற மாதிரி இதை வந்து அவிச்சு எடுத்துக்கலாம் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் இதை வேக விடுங்க அதிகமாக வேக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கல் மாதிரி களி களியாயிரும் இட்லி பாத்திரத்தில் சேர்த்த பருப்பு உருண்டை ஒரு சைடு வேகட்டும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குழம்ப வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம் வெந்தயம் நல்லா பொறிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன் இதில் வந்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா பொடி வெங்காயமாக இருந்துச்சுன்னா முழுசாக கூட உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க இது கூட ஒரு கொத்து கருப்பில் சேர்த்துக்கலாம் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் வெங்காயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்கும்போது நம்மளுடைய குழம்பு பார்க்கும்போது நல்ல ஒரு தகதகன்னு இருக்கும் இதில் வந்து மூணு தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க இந்த மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு வைக்கும்போது தக்காளி பழத்தை அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா உருண்டை எடுத்து சாப்பிடும்போது தக்காளி வந்து அங்கங்கே வந்து நிற்காது போல் தக்காளியை அரைச்சிட்டு சேர்க்கும்போது நம்மளுடைய குழம்பும் நல்லா திக்னஸும் கொடுக்கும் டேஸ்ட்டும் கொடுக்கும் விகிணராக இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள் தக்காளி இதில் வந்து நல்லா எண்ணெயில் வச்சு வதக்க வதக்க நம்மளுடைய குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பச்சை வாட இல்லாமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு உருண்டை சேர்த்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பெரிய லெமன் சைஸில் புளிய பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க தண்ணியும் புளியும் கலந்த மாதிரி சேர்த்துட்டு இதில் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துருங்க இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம் தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க இதை நல்லா கொதிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க உப்பு போட்டுட்டு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும் இதுக்கு இடையில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த பருப்பு உருண்டை எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா பருப்பு உருண்டை நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள் நல்லா இந்த பக்குவத்துக்கு வேக வச்சுக்கோங்க அப்போ தான் நம்மளுடைய கொழம்புல போடும்போது கரையாமல் ஒன்று கூட உடையாமல் நல்லா பக்குவமாக இருக்கும் கொழம்பு ஒரு சைடு நல்லா பாருங்க சலசலன்னு கொதிச்சிருச்சு கொதிச்சு நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சிருக்க பருப்பு உருண்டையை வந்து சேர்த்துக்கலாம் இதில் உருண்டையை வந்து கேப் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க நம்ம வந்து வேக வச்சு சேர்க்கறதுனால ஒரு உருண்டை கூட உடையாது குழம்புலையும் கரையாது அப்படியே இருக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் அந்த பருப்பு உருண்டை குழம்புல கரைஞ்சியே போகாது அதுக்காக தான் நம்ம வந்து வேக வச்சுட்டு சேர்க்கணும் நீங்கள் அப்படியே அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா அது கண்டிப்பாக கரைஞ்சி போயிடும் இது போல் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா சிம்மில் வச்சு இதை வேக விடுங்க இந்த குழம்பும் உருண்டையும் நல்லா மசாலா வந்து அந்த உருண்டையில் ஒட்டி பிடிச்சிக்கிறோம் சாப்பிடறதுக்கு அந்த குழம்பு கூட நல்லா இருக்கும் சாப்பிட இப்போ நம்மளுடைய பருப்பு உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுட சூடான சாதத்தில் போட்டு